வணக்கம், என் பேர் சிவகுமார், திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் தீராமணியம். நம்ம போன வாரத்தில் தேனுக்கு அடை கட் பண்ணி வச்சுருந்தோம். இது 15 நாள் ஆச்சு. இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ தேன் எடுக்க போகிறோம். அந்த பெட்டியில் நம்ம இந்த தான் இப்போ பக்கத்துலேருந்து ரெண்டு பெட்டி பிரித்து வச்சோம். இங்கே பாருங்கள், தேன் எடுக்க போகிறோம் பாருங்கள். நம்ம எப்போவுமே புகை போட்டாகணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக தேனுக்கு அடிச்சு பாருங்கள். இந்த பெட்டி தான் பக்கத்தில் பக்கத்தில் பிரித்து வச்சோம். நம்ம அடையை எப்படி கட் பண்ணி வச்சோமோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தேன் வச்சிருச்சு. நல்லா சீல் பண்ணி வச்சு பாருங்கள். இப்போ இதில் தான் தேன் எடுக்கிற மிஷினை வந்து தேன் எடுக்க போகிறோம். அடையை சீவிட்டு நம்ம ஒவ்வொரு அடையாக எடுக்க போகிறோம். இதில் நம்ம லைட்டாக பூச்சி ராணி தான் பார்க்கணும். இதில் வந்து ராணி இல்லை, நம்ம லைட்டாக புகையை பிடிச்சி கீழே போய் உதறிடலாம். இங்க பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள், பூச்சிலாம் கீழே வந்துருச்சு. மொத்தம் இதில் 4 இடம் வச்சுருக்கோம். புகை போட்டுகிட்டே இருக்கணும், இப்போ கொட்டும் கொட்டாது. ரெண்டாவது எடுத்துட்டோம். இதுலேயே ராணி இல்லை பாருங்கள், நல்லா சீல் பண்ணி வச்சு பாருங்கள். இதை நம்ம ஒரு தடவை எடுத்தோம்னா மறுபடியும் ரெண்டாவது தடவை எடுக்கலாம். அதுக்காக நம்ம தேன் எடுக்கிற மிஷின் கையில் வச்சுக்கணும் நம்ம. அப்படி இதை காமி பாப்பா, இதை காமி அப்படியா வீடியோவில் பக்கத்தில் வச்சு, இன்னும் பக்கத்தில் வச்சு காட்டு. அப்படியா ஒரு மெழுகு நல்லா சீவி பாருங்கள். இந்த மெழுகு அதுக்கு மேலாமல் சீவணும். அப்படி பக்கத்தில் வாங்க, மெழுகு சீவணும், உங்களுக்கு தேன் இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம், இதை பாருங்கள்,
நாங்களாம் எடுத்தால் கடிக்குது, நீங்கள் இவ்வளோ சர்வசாதாரணமாக எடுக்கிறீங்க.
நம்ம புகை போகிறனால கொட்டும் கொட்டாது நம்மள.
ஆ ஆ
இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கட்டிக்கிறாடா.
நாங்களாம் பார்த்தீங்கன்னா எடுத்தோம்னா நேரம் 2 மைல் ஓடி இருப்பாங்க ஆளுங்க.
ஆமாம், இந்த மாதிரி சீல் பண்ணால் தான் நம்ம எடுத்தால் நமக்கு கொஞ்சம் தேன் வந்து திக்காக இருக்கும்.
ம்.
நம்ம தேன் எடுக்கிற மிஷினில் வந்து இந்த மாதிரி அடைய சுற்றி தான் மறுபடியும் ரெண்டாவது தடவை தேன் எடுத்துலாம். அதில்
சரிங்க. ம்
இந்த மாதிரி சீல் பண்ணி நல்லா எடுக்கணும்.
ம். அந்த வெள்ளையாக இருக்கிறத சீவிடணும்.
ஆமாம், இதே மாதிரி நல்லா சீல் பண்ணி மூடிடணும்.
ம்
கத்தி வந்து நார்மல் கத்தியாக போதும். இது பாருங்கள், இந்த கத்தி வந்து சுரும்பு சுரும்பாக இருக்கும்.
ம் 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 ம்
நம்ம இப்படி ஒவ்வொன்றும் எடுத்துக்க வேண்டியது. நம்ம அடைய சீவி எடுத்துனா மறுபடியும் ரெண்டாவது தடவை எடுத்துக்கலாம் நம்ம.
ம்.
பூச்சி இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்லங்க.
இல்லை, இதே பூச்சி தானே உங்களுக்கு பார்க்கவும் உங்களுக்கு தெரியுது.
அதான்.
அப்படியே
ம்.
இந்த மாதிரி சீல் பண்ணி எடுத்தோம்னா நம்ம தேன் வந்து திக்காக இருக்கும்.
ம்.
நம்ம ரெண்டு பக்கம் சீரிட்டோம்னா தேன் ரெண்டு பக்கமும் இருக்கும்.
ம்.
சீரம் பாருங்க, சைடில் பாரு, சைடில் தெளிக்குது பாருங்க கொஞ்சம் லைட்டாக.
ம்.
ஆ சொல்லுப்பா. மனசு
அவ்வளோதான். ஒரு பக்கம் எடுத்தோம்னா ஒரு சைடு சுத்தமாக இருந்துச்சு பாருங்கள்,
வந்துடுறேன், இதோ வந்துடுறேன்.
ம்.
தேன் சுத்தமாக இருந்துச்சு பாருங்கள்.
ம்.
ஆ போயிடுவேன் போயிடுவேன் போயிடுவேன்.
திருப்பி இது ரெண்டாக பக்கம் எடுக்கலாம்,
ம்.
ஆ சரி.
ரெண்டு பக்கம் திருப்பி வச்சுக்கலாம்.
ஆ சரி, போயிடுவேன் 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 போயிடுவேன்.
இந்த பக்கம் தேன் இருந்துச்சு பாருங்கள். அடுத்து இந்த சைடு சுற்றி எடுக்கலாம்.
போய்
சீனை வச்சு சுற்றி எடுத்தோம்னா மறுபடியும் தேன் யூஸ் பண்ணிக்கலாம்.
வந்துடுறேன் வா, நீ
மறுபடியும் இந்த அடையை உள்ள வச்சிடலாம்.
நீ அங்கே வா, வந்துடுறேன் வா.
பாருங்கள், இந்த அடையை மறுபடியும் உள்ள வச்சிடலாம்.
ம்.
மறுபடியும் தேன் வைக்க ஆரம்பிச்சிடும்
ம். இது பாரு அனாவசியமாக வந்து உட்காந்துருக்கு.
பாருங்கள். அடுத்தது அடை பண்ணலாம். நம்ம 4 இடம் வச்சுருந்தோம், 2 இடம் எடுத்துட்டோம்.
ம்.
அடுத்த 2 இடம் எடுக்க போகிறோம்.
கூப்பிட்றேன், ஃபோன் பண்ணுறேன்.
ம். வண்டாப்புல டிரைவரா?
சதண்டு சுத்துறதுல அப்படி தெரிக்குது.
ம்.
ஆமாண்ணே, நம்ம சுற்றுறதெல்லாம் இந்த சைடு
இதை ஏதாவது பண்ணுறதுக்கு இது இல்லை. ஆ?
ஏற்கனவே மறந்து இருக்குண்ணே.
இந்த பூச்சி, இந்த ததண்டு.
இல்லை, அது இருக்குது இருக்குது.
ம்.
இது இருக்க ரொம்ப ரொம்ப நல்லா தான். இதெல்லாம் அசிங்கம் கொள்ளல மாட்டோம்,
ம்.
நாங்கள் இப்படியே விட்ருவோம். அது இது ஒரு விவசாய நன்மை தான்.
ம்.
மகரந்த சேர்க்கை இதாகும்.
ம்.
எதுக்குண்ணே?
மகரந்த சேர்க்கைக்கான.
ம். பொய்யாயிடுச்சு.
ஆமாம், நம்ம இது வந்து ரெண்டு சைடுமே எடுத்துக்கலாம்.
ம்.
ஆ ஓகே. நம்ம ஒரே பெட்டில் வந்து 4 அடை வச்சுருந்தோம், 4மே எடுத்துட்டோம். இது மறுபடியும் வந்து மிஷின் மறுபடியும் ஒரு 10 நாள் மறுபடியும் எடுத்துடலாம் தேனை.
ம்.
நம்ம இதை தேன் எடுத்துட்டோம். இனிமேல் அப்படியே மூடி வச்சுருவோம். நம்ம
அதுங்களுக்கு குடிக்கிறதுக்கான தண்ணி அதெல்லாம் அந்த டப்பா மாதிரி இருக்கும்.
நம்ம இந்த பெட்டியில் தேன் எடுத்ததை இதை ஊற்றி பார்க்க எவ்வளோ இருக்குன்னு வாங்க வாங்க. நம்ம ஜீரோ வச்சுருவோம். நம்ம ஆன் ஆயிடுச்சு. பக்கத்தில் கொண்டு வாங்க. ஜீரோ இதில் ஊற்றி பார்க்குறோம். இது வந்து அரை கிலோ பிடிக்கும். இந்த டப்பா வந்து 25 கிராம். நம்ம அப்படியே ஊற்றுறோம். அப்போ நம்ம இடம் கரெக்டாக எவ்வளோன்னு தெரியும். இப்படியெல்லாம் 1 கிலோ 1.5 கிலோ வரும் இந்த ஒரு பெட்டி எடுத்தது. இது பாருங்கள், 525 கிராம் வந்துருச்சு. இன்னும் தேன் இருக்குது. அடுத்து இந்த பாட்டில் போகலான்னு. மொத்தம் 1 கிலோ தேன் எடுத்துக்கணும் அந்த பெட்டியில். அடுத்த அரை கிலோ மறுபடியும் அந்த அரை கிலோ பாட்டில் ஊற்றுறோம். அதாவது 1.5 கிலோ தேன் தேர்ந்துருச்சு. மறுபடியும் இன்னும் தேன் இருக்குது பாருங்கள். இன்னும் எவ்வளோன்னு பார்த்துருவோம். ஒவ்வொரு டப்பா ஊற்றி பார்க்கும்போது தான் தெரியும் இதில் நம்ம ஒரு பெட்டி எவ்வளோ தேன் எடுத்துருக்கோம் அப்படின்னு தெரியும். அதான் தேன் முடிச்சு பாருங்கள். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 1.5 கிலோ இருக்குது. இதில் ஒவ்வொன்றும் அரை அரை கிலோ.
மொத்தம் எவ்வளோ சேர்த்து பார்த்தா தெரியும் பாருங்கள். ஒரு கிராம், ஒரு கிலோவும் 850 கிராம் இருக்குது மொத்தம். இதில் 1.75 கிலோ இருக்குது. இதில் இந்த ஒரு பெட்டியில் தேன் எடுத்தது 1.75 கிலோ தேன் எடுத்திருக்கோம் இன்றைக்கி. ஒரு கிலோவும் 750 கிராம் எடுத்திருக்கோம் இந்த ஒரு பெட்டியில். கட் பண்ணி.